பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. ரெண்டே கால் நாள் ஒரு வீட்டில் இருப்பார். இவர் வந்து ஆரம்பத்தில் கன்னியில் இருக்கார். அதுக்கப்புறம் விருச்சிகம் வரை சென்று பழனி தர இருக்கிறார். ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. அதனால் இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் தொழில் எடுத்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு வேலையிலும் ஒரு சுணக்கம் இருக்கும், ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு மெத்த போக்கு ஏற்படும்னு சொல்லலாம். மற்றபடி குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் அஷ்டமத்தை சனி நடந்த நடந்த போதிலும் குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி மூணாம் இடத்தில் கேது இருப்பது பல உபஜயஸ்தானத்தில், மூணாம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தில் கேது இருக்கிறது பல நன்மைகள் தரும். ஆனால் ஒரே ஒரு தீமைன்னு பார்த்தா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நல்லா போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இடம் வாங்க, பூமி வாங்க, ஃப்ளாட் வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் அஷ்டமத்து சனியாக இருந்த போதிலும் சுகவாசியாகவும் இந்த வாரம் ஆரோக்கிய நிறைவு, ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம் இருக்காது, பட் சுகமாக இருப்பீர்கள். ஃபிசிக்கலாக நல்லா இருப்பீங்க, உடல் ரீதியாக ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் கூட சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், அதாவது சனி பார்க்கிறார். அதனால் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம், எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். பட் இருந்தாலும் சுகவாசியாக சந்தோ ஆரோக்கியமாக நிறைவாக இருந்தாலும் சந்தோஷம் மனதில் இல்லளவும் இருக்காது. கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைத்த போதிலும் மனைவிக்கும் உங்களுக்கும் கடு கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி யோக காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்திருப்பதால் இந்த ப உங்களை பொறுத்தவரை காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடிய அரசு உயர் அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எட்டாம் இடம் போய் அமர்ந்ததால் ஏதாவது இன்னல்கள், இடர்பாடுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அரசு ஊழியர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராமல் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு இந்த ராசிக்கு அஷ்டமத்து சனி போகிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி ஒன்பதில் சூரியன் காரகோ பாவலாஸ்தி. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு சமூகத்தில் அவ பெயர் அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகள் ஆனால் தங்கள் நிலை உயர பெறுவீர்கள், நல்லா இருப்பீங்க, மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி தொழிலில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், அதான் ரொம்ப முக்கியம். தொழில் வந்து ஏற்கனவே ஒரு பத்து வருஷமாக ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க, போய் அதை காலி பண்ண சொல்லிட்டாங்க, வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னா இது மாதிரி தொழிலில் இடமாற்றங்கள் இல்லை தொழிலில் வந்து நேச்சர் ஆஃப் ஒர்க்கே கூட மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்திலையும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட்ட போதிலும் அது அனுகூலமான இடமாற்றமாகத்தான் அமையப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு இப்போ பதினோராம் இடத்த அதிபதி எட்டில் போய் இருக்கிறதாலையும் அவன் நாளுக்குடைய சுக்கிரனாகவும் இருக்கிறதாலையும் கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பு வேற ஒருத்தருக்கு போய் சேர்ந்துடும், சினிமா கலைஞர்கள், தொலைக்காட்சி கலைஞர்களுக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி சின்சியாரிட்டி, டெடிகேஷன் உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு வாரம். ஆன்மீகத்தில் நாட்டம் வையுங்கள், ஆலய வழிபாடுகள் செய்யுங்க. குறிப்பாக வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கையை போற்றுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். அற்புதமான ஒரு விஷயம். அந்த விஷயம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தைப்படி இப்போ நீங்கள் வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம், பல நன்மைகள் நடக்கும். உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை ஆன்மீக பயணத்துக்காக சென்றாலும் சரி, நீங்கள் சந்தோஷமாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமத்து சனி என்று பயந்து கொண்டிருக்காதீர்கள்.
சிறப்பான ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம்.